எூஸ் மெய் ஒரு டூ இன்சஸ் பின்னால் நடத்துங்க. அது எம் பார்க்கிங் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் சொன்ன ரூல் இஸ் ரூல் ஹவுஸ் ஓனர் பிரச்சனையா ஸ்டாப் யார கேட்டு டாக் வாங்கின டாக் நோ பர்மிஷன் ஹவுஸ் ஓனர் பிரச்சனையா எக்ஸ்கூஸ் மீ நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து வாடகை ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து கொடுத்துருங்க ஹவுஸ் ஓனர் பிரச்சனையா வந்தாச்சு விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டி பிரசன்ஸ் கிரௌண்ட் மெடோஸ் வாடகை வீட்டுக்கு குட் பை சொல்லுங்க ஹவுசிங்ல லட்சத்துல சொந்த வீடு வாங்கி ஹவுஸ் ஓனர் ஆயிடுங்க திருச்சி டு திண்டுக்கல் ஹைவேல பிரீமியம் விலா பிளாட் ஜஸ்ட் செவன் லாக்ஸ் ப்ரைம் லொகேஷன் உடனே வீடுகள் கட்டும் மனைகள் எல்லா வசதிகளும் அக்கம் பக்கம் விலையும் உங்க பக்கம் திருச்சியில ஹவுஸ் ஓனர் ஆகும் பொண்ணான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க